போலி ஆவணங்கள் மூலம் இருநூற்று பத்து ஏக்கர் நிலத்தை அபகரித்த ஒட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையாவின் அண்ணன் முருகேசன். ஒட்டப்பிடாரம் தொகுதியின் நிழல் எம்எல்ஏவாக வலம் வருபவர் ஐரவன்பட்டி முருகேசன். இவருக்கு தொழில் பலம், அதிகார பலம் என பல்வேறு வகையில் உறுதுணையாக இருப்பவர் தற்போதைய திமுக எம்எல்ஏ சண்முகையா. கல்குவாரி கமிஷன், பணி நியமனத்திற்கான பணம் சுருட்டல், டெண்டர் முறைகேடு, காற்றலை நிறுவனங்களிடையேயான கலெக்ஷன் என சிக்கலில் சிக்கிய சகோதரர்கள் தற்போது கூடுதலாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் சார்பதிவாளர் சரகத்திற்கு உட்பட்ட காப்புலிங்கப்பட்டி மற்றும் பரிவில்லிங்கோட்டை கிராமத்தில் பால் சோலார் எனர்ஜி நிறுவனத்திற்கு சொந்தமான சுமார் இருநூற்றி பத்து ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கடந்த மே மாதம் நில மோசடி புகாரில் சிறை சென்ற ஐரவன்பட்டி முருகேசனும் அவரை விடுவிக்க கனிமொழி மற்றும் திமுக தலைமை நிர்வாகிகளின் காலில் விழுந்த நிகழ்கதை பின்னணியில் தொடர்ந்து இதுபோன்ற நில மோசடியில் ஈடுபட்டு வருவது எம்எல்ஏ சண்முகையாவின் அரசியலை முழுமையாக அஸ்தமனம் செய்வதாகவே உள்ளது. நெருங்கி வரும் தேர்தல் சூழலில் ஆளுங்கட்சி எம்எல்ஏ மற்றும் அவருடைய அண்ணனின் இத்தகைய நில மோசடிகள் திமுக கட்சியின் வளர்ச்சிக்கு இன்றி வீழ்ச்சிக்கே வழிவகுக்கும் என்பதே அனைவரின் பார்வையாக உள்ளது. இன்னும் பல முக்கிய ஆவணங்களுடன் வருகின்ற இதழில் விரிவாக பார்ப்போம்.